அரசனூர் கிராமத்துல புதுசா வடிவேலுங்கிறவரு அந்த கிராமத்துல ஒரு பானிபூரி கடையை போட்டாரு. அந்த வடிவேலுங்கிறவரு சரியான பேராசை பிடிச்சவரு.
கடை போட்டு ரெண்டு நாள் ஆக போகுது, இன்ன வரைக்கும் ஒரு ஆளை கூட காணோம். கடவுளே, என்ன இது சோதனை! ச்சே, எவனாவது வந்து ஒரு பிளேட் பானிபூரி வாங்கி சாப்பிட்றானா? ஒரு மண்ணும் கிடையாது. ரெண்டு நாளா இதே இடத்துல கால் கடுக்க இப்படியே நின்றுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. தம்பி தம்பி, ஒரு பிளேட் பானிபூரி வாங்கி சாப்பிட்றியா? ரொம்ப ருசியா இருக்கும்பா, ஒரு பிளேட் மட்டும் வாங்கி சாப்பிட்டு பாரு. இதுல நிறைய மசாலா அப்புறம் ஜாம் கூட இதுல ஊத்தி வச்சிருக்கிறேன், சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
அப்படியா, ரொம்ப நல்ல விஷயமாச்சே. அப்பனா எனக்கு ஃப்ரீயா பானிபூரி தரீங்களா? ஃப்ரீயா தந்தா வேணா வாங்கி சாப்பிட்றேன். காசு கொடுத்தெல்லாம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லைப்பா.
உனக்கு நான் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தேன்னா என்னோட கடை நஷ்டத்துல போக வேண்டியதான். பேசாம போப்பா, உன்னை கூப்பிட்டது தப்பு தான். வேலியில போற ஓனரை பிடிச்சி வேட்டிக்குள்ள விட்ட கதையாகிறதுக்கா? போப்பா மொத நீ.
அப்புறம் என்னத்துக்கு ஏன் என்னைய கூப்பிட்டா? நான் போய் சட்டன்னு நடந்து போயிட்டு இருந்தேன். உன்னால எனக்கு அஞ்சு நிமிஷம் வேஸ்ட்டு. முத போ அங்கேருந்து. அந்த சைடு ஒரு பெரியவர் அங்கிட்டு வந்தாரு.
ஐயா ஐயா, பானிபூரி வாங்கி சாப்பிட்றீங்களா? ஒரு தட்டு இருபத்தஞ்சு ரூபா தான், ரொம்ப ருசியா இருக்கும்யா.
என்ன பார்த்தா பானிபூரி சாப்பிட்ற வயசு மாதிரியா இருக்குது. எனக்கே பல்லு பூரா போய் பக்கவாயா கிடக்குது. இதில் பானிபூரி சாப்பிட்றியான்னு வேற கேட்குறியாக்கும். ஏன்டாடே?
ஐயா, இது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த பானிபூரியை அப்படியே வாய்க்குள்ள போட்டு லபக்குன்னு முழுங்கிடலாம். உங்க மாதிரி பொக்க வாயெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த பொக்க வாய்க்குள்ள போட்டதுமே தானா உள்ள போயிடும். நீங்க பல்ல வச்சு கடிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன்டா சும்மா போனவனை கூப்பிட்டுட்டு பொக்க வாய்க்க வாயின்னு வம்பளுக்க வா செய்கிற? படிச்சேன்னு வச்சுக்க உன்னைய பொக்க வாயாக்கி விட்டு போயிருவேன் பார்த்துக்க. ஆளுகளை பாரு, பொக்க வாயாம் பொக்க வாய், நாலு பல்லு வச்சிருக்கேன்டா நானு.
என்னடா இது, எந்த ஆங்கிளில் போனாலும் எந்த ரூட்ல போனாலும் இந்த கிழவன் நம்மளை சுற்றி வளைச்சி பாயிண்ட்டை பிடிக்கிறதுலே இருக்கிறானே. ச்சே, எவனையாச்சும் பிடிச்சி சாப்பிட்றீங்களான்னு கேட்கலான்னா அவன் அதுக்கு மேலே ஏறிக்கிட்டு வரையான். என்னத்தை தான் பண்ணுறது, எடுத்து வச்சுட்டு கிளம்புவான்.
டே, அதெல்லாம் தெரியாது, பெட்டு பெட்டு தான், எனக்கு தெரியாது. எனக்கு ஐம்பது ரூபா வேணும், கொடுத்தே ஆகணும், கொடு இப்போ.
ஆ, அதெல்லாம் முடியாது, நீ சூதாட்டம் ஆடி இருக்க, நானும் கொடுக்க மாட்டேன்ப்பா. ஐம்பது ரூபா என்ன தெருவில் கிடக்கா? நீ நல்லா விளாண்டுருந்தேன்னு நான் கொடுத்துருப்பேன். என்னாச்சு இவங்களுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க? ஏங்கடா என்னடா ஆச்சு உங்க ரெண்டு பேர்த்துக்கும் இப்படி வழியில நின்று சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? பாக்குறவங்களா என்ன நினைப்பாங்க, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
அதை ஏன்டா கேட்குற? நேற்று ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காவை கொடுத்து இதை ஒரே வாயில நீ சாப்பிட்டு முடிக்கணும்னு சொன்னையான். சரிடா, அதை சாப்பிட்டா என்ன தருவேன்னு கேட்டேன். ஐம்பது ரூபா தரேன்னு சொன்னேன். நானும் ஒரே வாயில அதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்போ எனக்கு அவன் ஐம்பது ரூபா கொடுத்துருக்கணும்ல, கொடுக்காம ஏமாத்துறான்டா.
ஏன்டா அப்ப கொடுக்க வேண்டியதானே நீ?
கேளு, நீ ஏன் இந்த நியாயத்தை கேளு. அவனை ஐம்பது ரூபா கொடுக்க சொல்கிறா, அது வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பேன் நான்.
கொஞ்சம் பொறுடா, என்னோட நியாயத்தையும் கேளு. இவன் ஒரே வாயில சாப்பிட சொன்னா எப்படி தெரியுமா சாப்பிட்டான்? கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டான். எதுக்குடா இப்படி சாப்பிட்ட, ஒரே வாயில சாப்பிடணும்னு சொன்னா நான் என் வாயில தானே சாப்பிட்டேன், உன் வாயில சாப்பிட்டேனா இல்லை அவங்க வாயில சாப்பிட்டேனான்னு கேட்குறான். இப்போ இதெல்லாம் ஒரு விளாட்டா சொல்லு? அட பாவி, இப்படிலாம் ஏமாத்திருக்கியா? அவன் விளாட்டோட நிபந்தனை என்னமோ அதை மட்டும் தானே நீ ஃபாலோ பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு ஒரே வாயில சாப்பிட்டேனா அவன் வாயில சாப்பிட்டேனான்னு கேட்குறது என்ன விதத்துலடா நியாயம்? நீ செஞ்சதானே தப்பு. அப்போ நீ தான் அவனுக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும். ஒழுங்கா அவனுக்கு ஐம்பது ரூபா கொடு.
அதெல்லாம் முடியாதுடா. அவன் என்ன சொன்னான் நல்லா புரிஞ்சுக்கோ. ஒரே வாயில இந்த நெல்லிக்காவை சாப்பிடணும்னு மட்டும் தான் சொன்னான். உன் வாயில சாப்பிடணும் என் வாயில சாப்பிடணுமா நான் கேட்டுட்டு என் வாயில மட்டும் தான் சாப்பிட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அவன் முழுசா உன் வாயில போட்டு நீ மட்டும் தான் சாப்பிடணும்னு அவன் சொல்லவே இல்லையே. ஒரே வாயில சாப்பிடணும் மட்டும் தான் சொன்னேன், அதான் நான் அப்படி சாப்பிட்டேன்.
பாத்தியா, இது எந்த விதத்துல நியாயம்டா? ஐம்பது ரூபா புடுங்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் வச்சிருக்கான் பாரு. சரி சரி, நான் கிளம்புறேன். ஓ மேல தாண்டா தப்பு இருக்கு. நீ விளாட்ட சரியா சொல்லியிருந்திருக்கணும்ல. அப்ப அவன் செஞ்சதுதான் கரெக்டு. அவனுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துரு. எனக்கு இதுலேருந்து ஒரு ஐடியா தோணுதுடா. நான் பேசாம பானிபூரி கடை வச்சிருக்கேன்ல, அந்த கடை சரியாவே ஓட மாட்டேங்குது. இது மாதிரி ஒரு போட்டியை வச்சிரவா? பேசாம நானும் ஒரு பெரிய பானிபூரியை போட்டு இந்த பானிபூரியை ஒரே வாயில சாப்பிடணும்னு சொன்னா அவங்க எல்லாரும் சாப்பிட முடியாம தவிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அதுக்கு ஐயாயிரம் ரூபா பரிசு தொகை வைப்போம். சாப்பிடலைன்னா நீங்க எனக்கு கொடுத்துடணும்னு சொல்லிடுவோம். என்ன சொல்ற? அட பைத்தியக்காரா, அப்படி இப்படி வச்சிடாத. இது புரோட்டா சூரி கதை, கண்டிப்பா எல்லாரும் டிவியில பார்த்துருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சு உன்கிட்ட அந்த பிளானை போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க பாத்துக்க. உன்னோட போட்டியோட நிபந்தனையை தெள்ள தெளிவா சொல்லு. ஒரே வாயிலன்னுலாம் சொல்லாத. இவனை மாதிரி ஒரே வாயில சாப்பிட்டேனா அவன் வாயில சாப்பிட்டேனான்னு கேட்டு கேள்வி கேட்பானுங்க. நீ என்ன பண்றேன்னா இதை முழுசா முழுங்கணும்னு சொல்லிரு. கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு திங்காம ஃபுல்லா அதை சாப்பிடணும்னு சொல்லிரு. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோ. ஏன்னா இதுதான் உன்னோட போட்டியோட நிபந்தனையா இருக்குன்னு சொல்லிரு. இந்த புரோட்டா சூரி கதைலாம் இங்கே ஆகாதுன்னு சொல்லிரு. சரிடா, இது கூட ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கு. நாளைக்கே இந்த பிளானை போடலாம் விடு. நாளைக்கு எப்படியாச்சும் ஐயாயிரம் ரூபாவை எல்லாத்துட்டையும் கறக்குறேன் பாரு.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்புனான்.
என்னங்கய்யா, எப்பவுமே சின்ன சின்ன பானிபூரி தானே போட சொல்லுவீங்க, இன்னைக்கு என்னமோ பெரிய பானிபூரியை போட சொன்னீங்க, எதுக்காக? கேள்வி மேலே கேள்வி கேட்டு கொள்ளாத. வேலை செய்யறதுக்கு தானே வந்த, வேலை செய்யறத மட்டும் பாரு, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எல்லாரும் வாங்க வாங்க, பானிபூரி போட்டி நடைபெற போகுது. பெரிய பானிபூரி சாப்பிட்டா ஐயாயிரம் ரூபாய் பரிசு. எல்லாரும் வந்து இதுல கலந்துக்கோங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
அட பானிபூரி போட்டியா? அது என்னங்கண்ணே பானிபூரி போட்டி? நாங்களும் இதில் கலந்துக்கலாமா? எங்களுக்கும் பானிபூரினா ரொம்ப பிடிக்கும், நாங்களும் கலந்துக்கிறோமே. எவ்வளவு பரிசு தொகை எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஒரு பெரிய பானிபூரியை தருவேன், அதை ஒரே வாயில சாப்பிடணும். அதாவது உங்க வாயில தான், ஆனா அதை முழுசா வெளியே எடுக்காம அப்படியே சாப்பிடணும். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க, புரியுதா?
இதெல்லாம் எனக்கு ஈஸியான ஒன்று, எனக்கு கொடுங்க, நான் ஒரு நிமிஷத்துல அதை சாப்பிட்டு முடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அவனு பானிபூரி எடுத்து முன்னாடி வச்சான். ஐயையோ, என்னம்மா இவ்வளோ பெருசா இருக்கு, இது எப்படி ஒரே வாயில சாப்பிட போற நீ? ஐயோ, இதை நான் எப்படி சாப்பிட போறேன், அவசரப்பட்டு பெட்டை கட்டி விட்டனோ. அவ சாப்பிட்டு பார்த்தா, ஆனா அவளால சாப்பிட முடியல.
நீ போட்டியில இருந்து அவுட் ஆயிட்டமா. ஒரே வாயில அவன் ஃபுல்லா சாப்பிடணும்னு சொன்னேன், நீ ஆனா எப்படி சாப்பிட்ருக்க? கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு திங்கிற. இது போட்டியோட நிபந்தனை கிடையாது, அவுட்டு நீ.
சரிங்கண்ணே, நான் அவுட்டுன்னு ஒத்துக்கிறேன், இந்தாங்க ஐயாயிரம் ரூபாய்.
ஏ பாட்டி, நீ வந்து கலந்துக்கோ, கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும், ஒரு தடவை வந்து பாரு.
எதுக்கு என்னோட காசு வீணா போகிறதுக்கா? அப்ப அந்த சைடு ஒரு பெரியவர் வந்தாரு.
இந்த போட்டியில நான் நிச்சயம் கலந்துக்கிறேன். பரவாயில்லையே பெரியவரே, பல்லு இல்லைனாலும் உங்களுக்கு நல்ல தில்லு இருக்குது. சரி சரி, போய் உக்காந்து சாப்பிடுங்க போங்க.
அவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு அவராலையும் சாப்பிட முடியல.
ஐயையோ, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாதுப்பா, புடி ஐயாயிரம் ரூபாவை, நான் கிளம்புறேன். இதுக்கு தான் சொன்னேன் அப்போவே வேணாம் வேணான்னு. சரி சரி, கிளம்பு கிளம்பு. அட, என்ன இங்க கூட்டமா இருக்கு, என்ன விஷயம்? ஆமா, பானிபூரி போட்டி. இந்த பானிபூரியை முழுசா சாப்பிடணும், அதாவது ஒரே வாயில, உங்க வாயில தான் ஃபுல்லா அதை சாப்பிடணும், வெளியே எடுக்காம. அப்படி சாப்பிட்டா ஐயாயிரம் ரூபாய் பரிசு. ஓஹோ, இவ்வளவுதான் விஷயமா? சரி சரி, அப்பனா எனக்கு ஒண்ணு. நீ ரசம் எவ்வளவு கேட்டாலும் தருவே தானே?
அதெல்லாம் அன்லிமிட்டட் தான், ஆனா அந்த பானிபூரியை முழுசா சாப்பிட்றணும், புரியுதா?
இவ்வளவு தானே விஷயம், நான் சாப்பிட்டுறேன், நீ கவலையே படாத. எனக்கு தேவையான ரசத்தை மட்டும் கொடுத்துரு, நான் எப்படி சாப்பிட்றேன்னு மட்டும் பாரு.
அவன் அந்த ரசத்தை ஃபுல்லா அந்த பானிபூரியில ஊத்தி நல்லா ஊற வச்சான். அந்த பானிபூரி எல்லாம் உடஞ்சு நல்லா உருண்டையா சின்னதா ஆயிருச்சு. அதை எடுத்து ஒரே வாயில அவன் சாப்பிட்டுட்டான். அண்ணே, உங்களுக்கு மூளையோ மூளைதானே, எப்படி நீ இப்படிலாம் ஒரு ஐடியா வருது, எங்களுக்கு கூட தோணலது.
என்னப்பா, நான் சாப்பிட்டுட்டேன் தானே, எனக்கு காசை கொடுக்குறியா? சரியா சாப்பிட்டேன் தானே, ஐயாயிரம் ரூபா கொடு. ஆ, அது எப்படி? நீ இந்த பானிபூரியை முழுசா சாப்பிடணும் தானே சொன்னேன், நீ இப்படி நொறுக்கி போட்டு சாப்பிட்டா என்ன அர்த்தம்ப்பா? நீ நல்லா சொல்லுப்பா, ஓ போட்டியோட நிபந்தனை என்ன? இந்த பானிபூரியை முழுசா சாப்பிடணும், அவ்வளோதான். இதை நொறுக்கி சாப்பிடக்கூடாதுலாம் நீ சொல்லவே இல்லை, இல்லை ஊற வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதனால தான் நான் அப்படி வச்சு சாப்பிட்டேன். எப்படி சாப்பிட்டோம் அந்த பானிபூரியை முழுசா சாப்பிட்டேன் தானே. உன்னோட போட்டியோட நிபந்தனையில நான் எதையுமே மீறலை. அப்பனா நான் தானே அந்த போட்டியோட வெற்றியாளர், எனக்கு தான் பரிசு.
அவர் சரியா தான் செஞ்சிருக்காரு, ஒழுங்கா அவருக்கான பணத்தை கொடு, இல்ல அவ்வளவுதான் உன் கடையை அடிச்சு நொறுக்கி போடுவான், பணத்தை கொடு.
ஐயோ, வாயை கட்டாம என் வாய்க்கு நானே சூனிய வச்சுக்கிட்டு ஐயாயிரம் ரூபா லம்பா போச்சா. ச்சே.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. ஒரு நாய் இந்த கதையில உள்ள வந்திருக்கும், அது எந்த நிமிஷத்துல உள்ள வந்திருக்குன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.